10ஆம் வகுப்பு கணிதம் இயல் 6 முக்கோணவியல் எடுத்துக்காட்டு 6இல் 1 பார்க்க போறோம். இந்த வீடியோவில் tan square theta minus sin square theta சமம் tan square theta into sin square theta அப்படின்னு நாம நிரூபிக்கணுமா. நாம முதல்ல இடது பக்கம் இருக்கிறத எடுத்துக்குவோம், அதை சிம்பிளிஃபை பண்ணி வலது பக்கம் இருக்கிறத கொண்டு வருவோம். பாருங்க, Tan square theta minus sin square theta இடது பக்கம் இருக்கு. சரிங்களா? நாம இந்த ரெண்டுல இருந்தும் tan square தீட்டாவை வெளியே எடுக்க போறோம். ஏன்னா இங்க வெளியே நமக்கு tan square theta இருக்கு. சரிங்களா? அப்படின்னா இங்க tan square தீட்டாவே இல்லையே, எப்படி வெளியே எடுக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். நாம எப்பயுமே இல்லாத ஒரு டேர்மை வெளியே எடுக்கிறதுக்கு என்ன செய்வோம்னா, அந்த டேர்மால பெருக்கிட்டு அதே டேர்மால வகுத்துருவோம். சரிங்களா? இப்ப நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? Tan square theta minus sin square theta into tan square thetaவை tan square theta நாம எழுதிக்க போறோம். இப்ப இந்த ரெண்டுல இருந்தும் tan square thetaவை நாம வெளியே எடுத்துக்கலாம். எடுத்தோம்னா இங்க tan square theta வெளியே போயிடுச்சு, உள்ள ஒன்று இருக்கு, மைனஸ் இங்க மேல இருக்க tan square theta வெளியே போயிடுச்சு. அப்போ sin square theta அந்த இடத்துக்கு வந்துடுச்சு, பை கீழே இருக்க tan square theta அப்படியே அங்க இருக்கு. இப்ப என்ன பண்றது? வெளியே இருக்க tan square தீட்டாவை அப்படியே வச்சுக்குவோம். வச்சுட்டு 1 மைனஸ் மேல இருக்க sin square தீட்டாவையும் அப்படியே வச்சுக்குங்க. இந்த tan square தீட்டாக்கு ஃபார்முலா போட போறோம். உங்களுக்கு tan தீட்டாவோட ஃபார்முலா தெரியுமா? tan theta என்ன? Sin by cos, sin theta by cos theta இல்லையா? அதனால இந்த இடத்துல tan square theta இருக்கிற இடத்துல நாம என்ன போட்டுக்கலாம்? Sin square theta by cos square தீட்டான்னு போட்டுக்கலாம். ஈக்குவல் டு இந்த sin square theta இந்த sin square தீட்டாவோட கேன்சல் ஆயிரும், கீழே இருக்கிற cos square theta மேல வந்துடும். கடைசியா உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு பாருங்க, tan square theta into 1 minus cos square theta மேல வரும் இல்லையா? அப்போ உங்களுக்கு 1 மைனஸ் cos square தீட்டான்னு கிடைக்கும். 1 மைனஸ் cos square theta என்ன யோசிச்சு பாருங்க. 1 மைனஸ் cos square தீட்டாங்கிறது எதுக்கு சமம்? sin square தீட்டாக்கு சமம். அப்படின்னா equal to tan square theta into sin square தீட்டான்னு உங்களுக்கு கிடைக்குது. இதுதானே நமக்கு வலது பக்கம் நிரூபிக்க வேண்டியது. பாருங்க, வலது பக்கத்துல நம்ம என்ன நிரூபிக்கணும்? Tan square theta into sin square தீட்டான்னு அதை நாம நிரூபிச்சிருக்கோம். நன்றி மாணவர்களே.